இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
Praise Lord. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, இயேசுவுக்கே மகிமை, மரியே வாழ்க. நீங்கள் எல்லாம் வலையில் மாட்டியிருக்கீங்களா? எந்த வலையில் ஃபாதர் அப்படின்னு கேட்கலாம். ஏதாவது ஒரு வலையில் மாட்டியிருப்போம். துன்பம் என்னும் ஒரு வலையில் மாட்டியிருப்போம், சோதனை அப்படிங்கிற ஒரு வலையில் மாட்டியிருப்போம், இல்லை இன்னைக்கு இருக்கிற தொலைத்தொடர்பு சாதனங்கள் அதன் வலையில் மாட்டியிருப்போம், இல்லை நமக்கு எப்போவுமே வேலை வேலை என்று சொல்லக்கூடிய பணி அந்த வலையில் மாட்டியிருப்போம். ஆனால் விண்ணரசின் வலை ஆகிய அந்த இயேசு தருகின்ற அந்த நிலைவாழ்வு என்ற அந்த வலைக்குள் மாட்டியிருக்கீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியோடு சிந்தனைகளை தொடர்வோம். பொதுவாக இயேசு இந்த 13வது மத்தேயு எழுதிய நற்செய்தி 13வது அதிகாரம், இந்த அதிகாரத்தில் மொத்தம் விண்ணரசை பற்றி 7 உருவகங்களை சொல்லி, இந்த 7 உருவகங்களிலும் விண்ணரசினுடைய மறைபொருள், விண்ணரசு எப்படிப்பட்டது, அதை எப்படி நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும், அதை பெற்றுக்கொள்வதற்கு எதை எதையெல்லாம் இழக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற அளவிற்கு இந்த ஓமைகள், ஒரு 7 ஓமைகள் இருக்கின்றன இந்த 13வது அதிகாரத்தில். அந்த 13 அதிகாரம், இந்த 7 ஓமைகளில் இன்று சொல்லப்படுகின்ற இந்த ஓமை கடைசி ஓமையாக இருக்கிறது விண்ணரசை பற்றி. இந்த இன்று வாசிக்கப்பட்ட இந்த ஓமையும், இந்த வலை ஓமையும், ஏற்கனவே இதற்கு முன்பாக கடந்த வாரங்களில் வாசிக்கப்பட்ட அந்த வயலில் தோன்றிய களைகள் ஓமையும் பார்க்கின்ற பொழுது இரண்டும் ஒரே ஒரு செய்தியை பிரதிபலிப்பதாக இருக்கிறது. ஒரே ஒரு செய்தியை சொல்லுகிறது. என்ன அப்படின்றா, இறுதி நாள் ஒன்று உண்டு, அப்பொழுது வானதூதர்கள் வருவார்கள் என்ற அந்த செய்தியை, அவர்கள் நல்லவற்றை கெட்டனவற்றை பிரிப்பார்கள் என்ற செய்தியை சொல்லுகின்றது. இயேசு ஏன் இந்த உருவகங்களை பயன்படுத்த வேண்டும்? இந்த உருவகங்கள் வழியாக என்ன சொல்ல வருகிறார்? இந்த உருவகங்கள் ஏன் அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் சொல்லப்பட வேண்டும் என்ற கேள்விகள் நமக்கு எழலாம். ஏற்கனவே சொன்ன இந்த விண்ணரசை பற்றி ஒரு முறை மட்டும் சொல்லி இருக்கலாம். இயேசு 7 உருவகங்களை சொல்லி இன்றைய நாளிலே இந்த ஓமையினுடைய இறுதி பகுதியாக விண்ணரசை வலை ஓமைக்கு ஒப்புமைப்படுத்தி சொல்லுவதை நாம் காண முடிகிறது. இந்த ஏனென்றால் விண்ணரசு கடவுளுடைய அரசு, இந்த கடவுளுடைய முழுமை அப்படி என்பது எல்லோருக்கும் தேவையான ஒன்றாக இருக்கிறது. அதை விட முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. இந்த வலையில் நாம் கண்டிப்பாக மாட்டிதான் ஆக வேண்டும், உள்ளே சென்றுதான் ஆக வேண்டும். அப்பொழுதுதான் இறைவனுடைய கடவுளுடைய அந்த நிலை வாழ்வை நாம் அடைய முடியும். ஏன் இயேசு இந்த பகுதிகளிலே இந்த வயலில் தோன்றிய களைகள் ஓமையையும் அதே போல இன்றைய நாட்சியிலே இந்த வலை ஓமையையும் மிகைப்படுத்தி சொல்வதை பார்க்க முடிகிறது. என்னைக்குமே நாம் எந்த வேலையை அதிகமாக செய்கிறோமோ அதை வைத்து உருவகங்களாக எதையை சொல்லுகின்ற பொழுது நமக்கு எளிதாக புரிந்து விடுகிறது. பாலஸ்தீன மக்கள் அனைவருமே என்ன வேலையை அதிகம் செய்தார்கள்? கோதுமை விவசாயம் செய்தார்கள். கோதுமை விவசாயம் செய்தது மட்டுமல்லாமல் மீன்பிடி தொழிலை செய்தார்கள். ஏன் இயேசுவினுடைய சீடர் பலர் மீன்பிடி தொழிலை செய்தார்கள். ஆகவே அவர்களுக்கு இப்படியாக இந்த வலையை சொல்லி உருவமாக சொல்லி விண்ணரசின் மறைபொருளை அவர்களுக்கு வெளிப்படுத்துவதை இன்றைய நாளிலே நாம் உணர முடிகிறது. இறை இயேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாளிலே பார்க்கின்ற பொழுது இந்த வலை ஓமையில் மீன் பிடிக்கிறத பார்த்துருப்பீங்க நம்ம ஊரில். அதிலே நிறைய தொழில்நுட்பங்கள்லாம் இருக்குது. ஆனால் மூன்று வகையில் மீன் பிடிக்கிறதாக அந்த பாலஸ்தீன மக்கள் பிடித்ததாக விவிலிய ஆய்வாளர்கள் சொல்லுகிறார்கள். ஒன்று, தூண்டில் போட்டு பிடிக்கிறது. ஒரே ஒரு ஆள் தான், கொக்கியும் கயிறும் இருந்தால் போதுமானது. இரண்டாவது, ஒரு நபர் வலை, ஒரு நபர் மட்டும்தான் இருந்து வலையை வீசி மீன் பிடிப்பார். மூன்றாவதாக பார்க்கின்ற பொழுது ஒரு அரை சதுர மைல் அளவிற்கு பெரிய வலையை ஒரு குழு, மீன் பிடிக்கின்ற ஒரு குழுவினர் சேர்ந்து வலையை வீசுவார். அப்படி வீசுகின்ற வலையை தான் இயேசு இன்றைய நாளிலே பயன்படுத்துகிறார். அந்த வலையானது வீசப்படுகின்ற பொழுது கடலில் உள்ள எல்லாவற்றையும் வாரிக்கொண்டு வரும். தேவையானது, தேவையில்லாதது, எது முதன்மையானது, எது தேவையே இல்லாத தூக்கி எறியப்படுவது எல்லாவற்றையும் வாரிக்கொண்டு வருகிறது. அப்படி வாரிக்கொண்டு வந்தவுடன், கரைக்கு வந்தவுடன் அவர்களுக்கு தேவையானதை முதன்மையானதை வைத்து கொண்டு மீதியை என்ன செய்கிறார்கள்? தூக்கி எறிந்து விடுகிறார்கள். இப்படிதான் நமக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த இரண்டு ஓமைகளிலும் வானதூதர்களின் வருகையை வந்து அவர்கள் பிரித்து நம்மை தூக்கி எறிவார்கள் என்று சொல்லப்படுகிறது. இறை இயேசுவில் புனித ஆரோக்கிய அன்னையின் அன்பு பக்தர்களே, இந்த பின்னணியிலே பார்க்கின்ற பொழுது ஒரு மூன்று கருத்துக்கள் நம் மனக்கண் முன் வருகின்றன. என்ன கருத்து அப்படின்னா, முதல்ல நம்ம எல்லாருக்கும் நம்முடைய வாழ்வுக்கான முடிவு ஒரு நாள் வரும் அப்படி என்பது தெரிகிறது. அந்த முடிவு வருகின்ற பொழுது நாம் எப்படிப்பட்டவர்கள் என்பதை நம்முடைய வாழ்வு, நம்முடைய செயல்பாடுகள், நாம் இந்த விண்ணரசின் மறைபொருளை பல நேரங்களிலே நாம் தெரிந்திருந்தும் நம்முடைய வாழ்வை எந்த அளவிற்கு இந்த விண்ணகத்தை நோக்கிய விண்ணர் இறைவனுடைய அரசிலே பயணிக்கக்கூடியவர்களாக பக்குவப்படுத்தி இருக்கிறோம், மாற்றியிருக்கிறோம் அப்படி என்பதற்கு சொல்லுகின்ற ஒன்றாக ஒரு நாள் முடிவு நமக்கு வரும். இரண்டாவதாக அந்த முடிவின் போது யார் நம்மை சரி செய்வார்கள் என்று பார்க்கின்ற பொழுது இந்த வானதூதர்கள் வந்து நமக்கு அவர்களுடைய வருகை, முடிவிற்கு பிறகு இரண்டாவதாக வானதூதர்களின் வருகை வரும். அந்த வருகை வந்து நம்முடைய வாழ்விலே நாம் எப்படிப்பட்டவர்கள், நம்முடைய நல்ல எண்ணங்கள் நல்ல செயல்பாடுகளை பொறுத்து அல்லது கெட்ட எண்ணங்கள் கெட்ட செயல்பாடுகளை பொறுத்து நாம் பிரிக்கப்படுவோம் என்பதை சொல்லுவதாக அமைகிறது. மூன்றாவது கருத்தாக பார்க்கின்ற பொழுது கண்டிப்பாக அழுகை வரும். நம்முடைய செயல்களை பொறுத்தே தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்று சொல்லுவார்கள். அதுபோல நம்முடைய செயல்களை பொறுத்தே நம்முடைய வாழ்வில் இறைவன் நமக்கு அழுகையா மகிழ்ச்சியா என்ற அந்த ஒன்றை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். இது இந்த நற்செய்தியினுடைய பின்னணியை வைத்து இதை நாம் நமக்கு ஏற்ற வகையிலே பொருத்தி பார்க்க அழைக்கப்படுகிறோம். இந்த நற்செய்தியை வச்சு நம்ம எப்படி நம்முடைய வாழ்க்கையில பொருத்தி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்களாம் வலைக்குள்ள மாட்டிக்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லி முதல்ல கேட்டேன். இப்பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்ம எல்லோருக்கும் இந்த உலகிலே பாவப்பட்ட எல்லோருக்கும் அவருடைய அன்பான வார்த்தை, இறை வார்த்தையால் பாவத்திலிருந்து மீட்டு நாம் புது வாழ்வு அடையும் பொருட்டு அவருடைய இறை வார்த்தைகளை வலையாக அந்த உலகத்திலே வீசுகிறார். நாம் அதில் ஒருவேளை மாட்டியிருக்கிறோமா இல்லையா அப்படி என்று சிந்தித்து பார்ப்போம். அது எப்படி மாட்டியிருப்போம்? இன்றைக்கு ஒருவேளை ஒரு வலையில மாட்டலை அப்படின்னா ஒரு முறை மட்டும் மீன் பிடிப்பதில்லை, ஒவ்வொரு நாளும் மீன் பிடித்து கொண்டிருக்கிறார்கள். அதுபோல ஒவ்வொரு நாளும் இந்த இறை வார்த்தை இங்கிருந்து உங்களுக்கு எடுத்துச் சொல்லப்படுகிறது. இறைவன் உங்களோடு பேசுகிறார், இறைவன் உங்களிலே உரைகிறார், அப்பமாக உடலாக இரத்தமாக உரைகிறார். அப்படி என்று பார்க்கின்ற பொழுது கடவுள் உங்களில் ஒவ்வொரு நாளும் இந்த விண்ணரசை பற்றிய அந்த செய்தியை, இறை வார்த்தையை கொடுத்து கொண்டிருக்கிறார். நாம் அதை எப்படி பெறுகிறோம்? முதன்மையாக பெற்று முதன்மையான ஒரு இருக்கைகளை பெறுவதற்கு நம்முடைய வாழ்விலே புனிதர்களைப் போல மாறுகிறோமா? நல்ல எண்ணம் கொண்டு சிறப்பான மனிதர்களாக வாழுகிறோமா? அல்லது நம்முடைய வாழ்க்கையிலே வருகின்ற சோதனைகள், இடர்பாடுகளை எல்லாம் சரியான முறையிலே எதிர்கொண்டு இறைவன் துணை கொண்டு நாம் வாழுகின்றோமா? அல்லது நமக்கு வருகின்ற சோதனைகளை எல்லாம் கடந்து நம்முடைய வாழ்விலே பல இன்பங்களை அனுபவிப்பதற்கு நாம் பல நேரங்களிலே சிறப்பாக டெம்பரவரி ஹாப்பினஸ் என்று சொல்லுவார்கள். உடனடியாக இது சந்தோஷம், கொஞ்ச நேரத்துக்கு தான் தரும், அதை மட்டும் அனுபவிப்பதற்கு மற்ற எல்லாவற்றையும் இழக்கிறோமா என்று சிந்திக்க வேண்டும். ஒரு புறம் இப்படி சிந்தித்தாலும் ஒரு புறம் நம்முடைய வாழ்வு அந்த இறை அரசுக்கு ஏற்றபடி நாம் சோம்பேறித்தனமாக, சுயநலமாக அல்லது தொலைதூர சாதனங்களுக்கு இப்படியாக அந்த இறை அரசுக்குள் வந்தும் வலைக்குள் வந்தும் நாம் அதனுடைய மதிப்பு தெரியாமல் தூக்கி எறிந்து விடுகிறோம், தூக்கி எறியப்படுகிறோம். மதிப்பை உணராத போது தூக்கி எறியப்படுகிறோம். ஆகவே இந்த நல்ல நாளிலே சிறப்பாக தாயாம் திருஅவை நமக்கு ஒரு அருமையான புனிதரை தந்திருக்கிறது. அவர் எப்படி இந்த உலகத்திலே சிறப்பாக இந்த இறைவனுடைய திட்டத்தை நிறைவேற்றுவதிலே தன்னுடைய ஆடம்பர வாழ்வை துறந்து அடிபட்ட நேரத்திலே புனிதர்களுடைய வாழ்க்கை குறிப்பையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையையும் படித்த பின்பு தன்னுடைய வாழ்வு முழுவதையும் மாற்றி அனைத்தும் அதிமிக மகிமைக்கே என்று சொல்லி இயேசு சபை தோற்றுவித்த புனித லொயோலா இஞ்ஞாசியார் இயேசு விரித்த அந்த வலையிலே விழுந்து அதற்குள் பிடிபட்டு இன்றைக்கு அவரால் நான் இன்று முதல் உங்களை மனிதரை பிடிப்பவராக்குவேன் என்று சொன்ன அந்த இயேசுவின் வார்த்தைகளை லொயோலா இஞ்ஞாசியார் தன்னுடைய வாழ்விலே மனிதர்களை நிறைய பேரை தன் பக்கம் ஈர்த்தார். ஆண்டவரின் இறை அரசை பின்பற்றச் செய்தார். அதோடு கூட இன்றைய நாளிலே புனித ஆரோக்கிய அன்னையினுடைய பரிந்துரையை நாடி வந்திருக்கின்ற உங்கள் ஒவ்வொருவரையும் சிறப்பாக அன்னையானவர் நமக்கு இந்த நாளிலே இந்த இறையரசை தன்னுடைய வாழ்விலே ஒவ்வொரு நொடி பொழுதும் பின்பற்றியவர், அதை பற்றி கொண்டவர், முதன்மையான இருக்கையை முதன்மையான இடத்தை பெற்றவர். தன்னுடைய தந்தை கடவுள் எவ்வாறு தூய்மை உள்ளவராக இருக்கிறாரோ அதே போல தன்னுடைய மகன் ஒரு தூய கன்னியினுடைய வயிற்றில்தான் பிறக்க வேண்டும் என்று திருவுளம் கொண்ட அந்த இறைவன் சிறப்பாக நம்முடைய அன்னை புனித ஆரோக்கிய அன்னையை இந்த இறை அரசிலே இந்த இறை வார்த்தையை, இறைவனுடைய வார்த்தை இதயத்திலே பதிக்கக்கூடிய அளவிற்கு, இறைவனை சுமக்கக்கூடிய அளவிற்கு வலையில் மாட்டிக்கொண்டார். அப்படி மாட்டிக்கொண்ட அவர் மனிதரை பிடிப்பவராக்குவேன் என்று சொன்ன அந்த இயேசுவினுடைய வார்த்தையை மனதில் கொண்டு இன்று நம் அனைவரையும் பிடித்திருக்கிறார், இங்கு வர வைத்திருக்கிறார். ஆகவே இந்த நல்ல நாளிலே நாமும் அவருடைய பரிந்துரையை நாடுவோம். நமக்குள்ள இந்த விண்ணரசுக்குள் வர முடியாத அளவுக்கு எதை எதெல்லாம் தடைகளாக இருக்கின்றனவோ அவற்றையெல்லாம் விட்டு களைவோம், களைவதற்கு முயற்சி செய்வோம். அன்னை மரியாளுடைய பரிந்துரையை நாடுவோம். அதை நாடுகின்ற பொழுது கடவுள் அன்னை மரியாளுடைய பரிந்துரை ஏற்று இயேசு நமக்கு புது வாழ்வு தருவார்.
புது வாழ்வு தருவதோடு மட்டுமல்லாமல் நமக்கு மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் நிலைவாழ்வையும் தருவார் என்பதிலே எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆகவே புனித ஆரோக்கியின் அன்பு பக்தர்களே, அன்னையினுடைய பரிந்துரை நாம் அனைவருக்கும் நிரம்ப கிடைக்கும். நம்முடைய எண்ணங்களுக்கும் ஏக்கங்களுக்கும் நம்முடைய விண்ணப்பங்களுக்கும் ஏற்றவாறு அன்னை சிறப்பாக நம்மை ஒவ்வொரு நாளும் வழி நடத்துவார் என்ற அந்த ஆழ்ந்த விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு இந்த திருப்பள்ளியிலே தொடர்ந்து வேண்டுவோம். நல்லாயின் இயேசு என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.